Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே என்ன ஆசைப்படுவோம் சொல்லுங்கள்? ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை, கொஞ்சம் ஆரோக்கியம், கொஞ்சம் செல்வ செழிப்பு, இதான் வேணும்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? இது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே நல்ல ஆரோக்கியமாக இருந்தாங்க, நம்ம வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னா தன்னால் எல்லாருக்கும் மன நிம்மதி வந்துடும் இல்லையா? இதே நம்ம வீட்டில் ஓவர் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, நிறைய பேருக்கு நோய் வந்துக்கிட்டே இருக்குது, அடுத்தடுத்து யாராவது படுத்துக்கிட்டே இருக்காங்க, இல்லை ஏதாவது விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்குது, இல்லை சாகிற வயசே இல்லை ஆனால் இறந்து போகிறாங்க, இது நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நம்ம வீட்டில் நல்ல காரியங்கள் செய்ய முடியாமல் தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே நம்மளை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய மன நிம்மதியை கெடுக்கும். நம்மளுடைய மன நிம்மதி போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஆரோக்கியம் போகும். ஆரோக்கியம் போணுச்சுன்னா நம்மளால் ஒழுங்காக கான்சன்ட்ரேஷனோட வேலை செய்ய முடியாது. அப்போது நம்மளுடைய வேலையும் நம்மளால் ஒழுங்காக செய்ய முடியாது. இப்போ முதல்ல நம்ம மன நிம்மதி அப்படிங்கிறத யோசிக்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான வழி, வீட்டில் இருந்தே நம்ம செய்யக்கூடியது, இல்லைன்னா கோயிலில் போய் செய்யக்கூடியது, ரெண்டு மெத்தடுமே நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிவபெருமான்து தியானம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோவோ சிலையோ உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. தினமும் ஆரம்பிக்கிறது திங்கக்கிழமையில ஆரம்பிங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு ஏஞ்சி உட்காந்து சிவபெருமானுக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணுங்க. நீங்கள் இது வேணும் அது வேணும்லாம் எதுவுமே கேட்க வேண்டாம், சிம்பிளாக தியானம் பண்ணுங்க. இல்லைன்னா உங்கள் கோயில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூட கோயிலில் சிவபெருமான் தியானம் பண்ணுற மாதிரி எங்காவது ஒரு ஃபோட்டோ இருக்கா, இல்லை சிலை இருக்கா, இல்லை தூணில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணுங்கள், உங்களுக்கு எது வசதியோ. ஏன்னா ஒரு சிலர் சிவபெருமானுடைய சிலையோ ஃபோட்டோவோ வீட்டில் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மித்து இருக்கும். அதெல்லாம் வந்து தப்பான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னையே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு, எங்கள் அக்காவுக்கு நான் தங்கச்சி. இதே நான் காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல பசங்களுக்கு நான் மேடம். ஸோ ஒவ்வொரு இடத்துல நான் ஒரே ஆள் தான், ஆனால் வித்தியாசமான பேரில் இருக்கேன். அதே மாதிரி தான் சிவபெருமானும். கடவுள் சிவபெருமான், ஆனால் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு பேரில் இருக்கார், அவ்வளோதான். நீங்கள் அவரை எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம். இல்லை எங்களுக்கு இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவபெருமான் குடும்ப சகிதமாக சோமாஸ்கந்தர் ஃபோட்டோ இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிங்க. ஒரு 10 நிமிஷம் விடிய காலையில் செய்யுங்க, இல்லையா தூங்க போகிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் உட்காந்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் படிப்படியாக இந்த தேவையில்லாத துர்மரணங்கள், ஆக்சிடெண்ட் ஆகிறது, நோய் வர்றது, நல்ல காரியங்கள் நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே தானாக விலகிறத உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழி தான் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம். தியானம் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
நீங்கள் தியானம் பண்ண பண்ண உங்கள் மனது தெளிவாகும். மனது தெளிவானுச்சுன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெளிவு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை. உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கொள்ளணும், இல்லை மலர் மருத்துவம் வேணும், இல்லை உங்களுக்கு வந்து சைக்காலஜி பேஸ்டாக ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.